பாடல் 9. திருச்சிற்றம்பலம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் அன்னவரே எம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோமேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் விளக்கம்: எல்லோரும் சேர்ந்து பாடுதல், அதாவது அக்கன்னியர் அனைவரும் சேர்ந்து பாடுதல். முன்னே தோன்றிய பழமையான எல்லா பொருட்களுக்கும் முற்பட்டிருக்கும் பழமையான மூலப்பொருளே, அவ்வாறே பின்னே தோன்றும் புதுமைகளுக்கெல்லாம் புதுமையாக மீண்டும் தோன்றும் தன்மையனே, உன்னை தலைவனாக பெற்ற நாங்கள் உன் சிறந்த அடியார்களானோம். ஆதலால் உன் தொண்டர்களின் திருவடிகளை வணங்குவோம். அங்ஙனமே அவர்களுக்கே உரிமையுடையவர்களாவோம். அவர்களே எங்கள் கணவர்கள் ஆவர். அவர்கள் விரும்பி கூறும் முறையிலேயே அடிமையாகி பணி செய்வோம். எங்கள் தலைவனே, இந்த வகையான வாழ்க்கையையே எங்களுக்கு நீ வழங்குவாயானால் எந்த குறையும் இல்லாதவர்களாவோம் என்று அக்கன்னியர் சேர்ந்து பாடுகின்றனர். பாடலின் சொற்களின் பொருள்: முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, முற்பட்டவனாகிய பழைய பொருள்கள் யாவற்றிற்கும் முற்பட்ட பழைய பொருளானவனே, பின்னை புதுமைக்கும் பேர்த்துமப் பெற்றியனே, பிற்பட்டவனாகிய புதிய பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மீண்டும் அப்புதுமை தன்மை வாய்ந்தவனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம், அதாவது உன்னை ஆண்டவனாக கிடைக்கப்பெற்ற உனது உண்மை அடிமைகளாகிய யாங்கள் உன் அடியார் தாழ் பணிவோம், உன் தொண்டர்களது திருவடிகளை வணங்குவோம்.
ஆங்கவர்க்கே பாங்காவோம். அங்ஙனமே அவர்களுக்கே உரிமையுடையவர்களாவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார். அத்தகுதி வாய்ந்த அடியார்களே எங்கட்கு நாயகர்கள் ஆவார்கள். அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். அதாவது அவர்கள் விரும்பி கூறிய முறையே அடிமையாக அவர் தங் குற்றேவலை புரிவோம். இன்ன வகையே எமக்கெங்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம். மேற்குறித்த முறை எங்கட்கு எங்கள் தலைவனாகிய நீ அருள் புரிவையாயின் எந்த குறைபாடும் இல்லாதவர்களாக இருப்போம் என்பது இப்பாடலில் உள்ள சொற்களின் பொருட்களாகும். இப்படி கன்னியர்கள் தங்களுடைய வேண்டுகோளை சிவபெருமானிடம் கூறுவது போல இப்பாடலை வாதவூர் பெருமான் அருளியுள்ளார். மேலும் இந்த முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே என்பது, அதாவது மூப்பான் என்பது எல்லார் யாக்கைக்கும் முன்னே தனது இச்சையால் கொல்லப்பட்ட திருமேனியை உடையவன் ஆதலின் எல்லாருக்கும் தான் மூப்பவன் எனவும், இளையவன் என்பது பின் தோன்றிய யாக்கை உடையாரெல்லாம் மூப்பவும், இறைவன் தான் நிலை பெற்ற இளமையை உடையவன் ஆதலின் எல்லோர்க்கும் இளையான் எனவும், முன்னவன் என்பது உலகத்திற்கு முன்னுள்ளோன் எனவும், பின்னவன் என்பது உலகத்திற்கு பின்னுள்ளோன் என்பதும் நம்மால் இதில் உணர முடிகிறது. அதாவது பிரபஞ்சம் தோற்றுவிப்பதற்கு முன் அனாதி முறைமையாக சிவப்பரம்பொருள் இருப்பதும், பிறகு ஊழி காலத்தில் தனிமையில் சிவப்பரம்பொருள் இருப்பதும், பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே, அதாவது புதுமை என ஒன்று தோன்றுமாயின் அதற்கு புதுமையாய் உள்ள பொருள் இறைவனே என்பது கருத்து இந்த பாடல்கள் மூலம் அறிய முடிகிறது. திருச்சிற்றம்பலம்.